தொழில்துறையில் சாதனையாளர் விருதை பெற இருப்பவர்.
எவரின் வெற்றிக்கும் இருக்கும் பல காரணிகள். இவரின் வெற்றிக்கு வித்தாயின முக்காரணிகள்.
ஒன்று தாயின் உழைப்பு, அடுத்து தாரத்தின் ஒத்துழைப்பு, மூன்றாவது துயர் கண்டு அஞ்சாத பெரும் பண்பு. பதுமத்தில் வீற்றிருக்கும் சிம்மம் யார் என்று பார்க்கலாம் திரையில்.
தெவிட்டாத சுவை அனுபவத்தை மையமாக வைத்து தொழில் விருத்தி செய்து வருகிறார் பத்மசிங் ஐசக் என்ற தெற்கத்தி தமிழ்நாட்டு வர்த்தகர். பதினைந்து வயதில் தந்தையை இழந்ததால் ஆறு உடன்பிறப்புகளோடு பெற்றதாயின் ஒற்றை உழைப்பில் வாழ்ந்தார். தந்தையின்றி தவித்ததால் பத்து காசு சம்பாதிக்க வணிகமே சிறந்த வழி என்ற எண்ணம் பத்மசிங்கின் பதின்ம வயதிலேயே முளைவிட்டது. வணிகவியல் மேலாண்மை பட்டம் பெற்றவரின் வணிக பயணம் பத்தே ரூபாய் மாதச் சம்பளத்தில் தொடங்கியது. நெல்லையிலிருந்து பிழைப்பு தேடி குடும்பமே சென்னைக்கு இடம்பெயர கோத்ரேஜ் நிறுவனத்தின் விற்பனை மேலாளராக பணியாற்றும் வாய்ப்பும் கிட்டியது. பின்னர்தான் சொந்த காலில் நிற்க தனித்துவமான சந்தை பொருள் வேண்டுமென்ற சிந்தனை இவருக்குள் உதித்தது. பணியை துறந்து மனைவியின் துணையோடு ட்விங்கிள் என்ற பெயரில் நீலம் தயாரித்தார். கணவன் மனைவி இருவரின் நெற்றி வியர்வையில் உருவான நீலம் வெண்மையை தந்தாலும் சந்தை அனுபவம் கசப்பை காட்டியது. தோல்வியை பலமுறை பார்த்து சிரித்து பழக்கப்பட்ட ஐசக் நீலத் தொழிலில் எதிர்நீச்சல் போட்டு வெற்றியை தொட அதன் நீட்சியாக ஆச்சி என்ற மஞ்சள் நிற தொழிலில் அவரது மூளை மையம் கொண்ட சமையலறை மந்திரமான மசாலா பொருளை பொடி போட்டு கொடுத்து கொடிகட்டி பறக்கத் தொடங்கினார். ஆச்சி உணவுப் பொருட்கள் இன்று உலகச் சந்தையில் உலா வருகின்றன. தொழில்துறையில் சாதனை படைத்து வரும் திருமிகு பத்மசிங் ஐசக் அவர்களுக்கு தொழிலுக்கான தமிழன் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது PuthiyaThalaimurai.